பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து. அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை. அவ்வாறே அவர் பல பிற இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவார். அரசர்களும் அவரை முன்னிட்டு வாய்ப்பொத்தி நிற்பர். ஏனெனில் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பலத்திலே நேரத்திலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களுக்கு பலத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிகாலை நேரத்திலே எங்களை தட்டி எடு எழுப்பி இந்த புனித வாரத்திலே புனித தன்மையோடு இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கல்வாரியிலே உம்மை தகன பலியாக ஒப்பு கொடுத்த அந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்று இருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த பொழுதும் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கல்வாரியிலே எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் கடன் பத்திரம் எல்லாவற்றையும் ஆண்டவரே அழித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சாபத்தோடு வாழக்கூடாது, சாவான சாபத்தோடு இருக்கக்கூடாது. சாவான பாவம் செய்கிறவர்கள் அனைவருமே சாபத்தோடு இருப்பார்கள் என்பதை உணர்ந்த நீர் சாபமான முள் முடியை தரித்து கொண்டீரே. சாபமான சிலுவையை சுமந்து சென்று எங்களுக்காக சாபமானீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ முறை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தும் ஆண்டவரே, குருக்கள் வழியாகவும் போதகர்கள் வழியாகவும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தும் இறை வார்த்தையின் வழியாக பேசியும் உம்மை புறக்கணித்து உம்மை விட்டு வழி விலகி சென்றோமே அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று வாக்கு கொடுத்து விலையின்றி எங்களுடைய பாவத்தினால் நாங்கள் விற்கப்பட்டோம் அப்பா.
ஆனால் பணமின்றி நாங்கள் மீட்கப்பட்டு இதோ இந்த நாளிலே உமது திருமுகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை ஏதாவது தவறுகள் செய்திருந்தாலும் நீர் எங்களை மன்னிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இடைவிடாது உம்முடைய பெயரை நாங்கள் கெடுத்திருந்தாலும் ஆண்டவரே, உம்மை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்து இருந்தாலும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், என் ஆண்டவர் சொன்ன கட்டளைகளை கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களை அனுதினமும் கண்டித்து தண்டித்து திருத்தி உமது மார்போடு அணைத்து கொண்டு எங்களை சீராட்டுகின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் மனம் திருந்தி மனம் மாறி உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் கடவுளுக்கு முன்பாக இளம் தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவரே நீர் வளர்ந்து பார்ப்பதற்கு ஏற்ற அமைப்பு இல்லாதபடி எல்லாவற்றையும் எங்களுக்காக இழந்தீரே சுவாமி. அதை நினைத்து பார்க்கக்கூடிய வேளையிலே நாங்கள் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வருகிறது சுவாமி. அந்த அளவுக்கு எங்களுடைய பாவத்தினால் உம்மை கொடுமைப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொண்டீரே. நாங்கள் இந்த உலகத்தில் வதைக்கப்படக்கூடாது என்பதற்காக எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு வதைக்கப்பட்டீரே அப்பா. நாங்கள் இழிவுபடக்கூடாது என்பதற்காக எங்களுக்காக எளி நிலையை நீர் பெற்றுக் கொண்டீரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை உற்று கவனிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே அதிர்ச்சிக்கு உள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்களே. ஐயோ, பூரண அழகு உள்ளவராய் இருந்த என் தெய்வமாய் இது என்று சொல்லி அநேக பேர் உம்மை நோக்கி அழுது கொண்டு இருக்கிறார்களே. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்ததை போல என்னுடைய நோய்களை எல்லாம் நீர் சுமந்து தீர்த்தீரே அப்பா என்று ஒவ்வொருவரும் மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. அவர்களுடைய கூக்குரலும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. ஐயோ, நான் ஒடுக்கப்பட்டு விட்டேனே, சிறுமையடைந்து விட்டேனே, இதோ என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாதா, நான் தனிமையில் இருக்கின்றேனே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருளில் இருப்பதை போல் இருக்கின்றேனே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு பாலை நிலத்தை போல் இருக்கின்றதே, இதில் இருந்து எனக்கு ஒரு மீட்பு கிடைக்காதா என்று சொல்லி அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகளுடைய குரல் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலையும் கேட்டு இந்த நாளிலே அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் துணிகர பாவம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, ரகசிய பாவம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை உமது திரு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கடைசி நேரத்திலே ஒரு கள்வன் மனம் திருந்தி விண்ணக வாழ்வை பெற்றுக்கொண்டதை போல இந்த நாளிலே இவர்கள் மனம் திருந்தி விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள தன்னை தயாரித்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, பலரின் பாவங்களை சுமந்தார், கொடியோருக்காக பரிந்து பேசினார் என்று. ஆம் தகப்பனே, பலருடைய பாவங்களை சுமந்து கொடியோர்களுக்காக பரிந்து பேசி இன்றும் எங்களுடைய நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை துதித்து நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவீராக. எனக்கு என் ஆண்டவருடைய இரக்கம் மட்டும் போதும், என் ஆண்டவருடைய வல்லமை மட்டும் போதும், என் ஆண்டவருடைய கொடை மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய பேரன்பு மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி தன்னையே அர்ப்பணித்து வாழக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் குடிவெறிக்கும் புகையிலை பழக்கத்திற்கும் போதை வஸ்துகளுக்கும் அடிமையாகி உபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய அந்த உடலை ஆண்டவரே உமது கல்வாரி சிலுவையினால் மீட்டு ரட்சிக்கக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே அவர்களை மன்னித்து ஒவ்வொருவரையும் தாங்கி மன்னிப்பை கொடுத்து உமது பேர் அன்பிற்கு ஏற்ப நடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாவம் செய்து பாவத்தினால் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, எனக்கு வருமானம் வருவது இல்லையே, நான் என்னுடைய நோய்க்கு யார் மருந்து கொடுப்பார், எந்த மருத்துவரை சந்திப்பேன், எங்கு போனாலும் பணம் கேட்கிறார்களே என்று சொல்லி பணம் கூட கையில் இல்லாமல் மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னை அறுவை சிகிச்சைக்காக தயார் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினாலும் கேன்சர் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய ஆணியுள்ள தழும்பும் அவர்களை குணமாக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த புனித வாரத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திரு கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிய அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பி உமது மகனுடைய பாடுகளிலே பங்கு கொண்டு ஒவ்வொரு நாளும் கல்வாரி சிலுவையை கண்முன்பாக நிறுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.